அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் இருபத்தி ஒம்பது தேவி பீட்டோத்பத்தி, அதில் மொத்தம் பத்து ஸ்லோகங்கள் இருக்குது. அதில் முதல் ஐந்து ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். அதைகதா திருஷ்யத தக்ஷகேஹே சாக்தம் அகஸ்தశ్చ பபூவ பாலா விஜ்ஞாயதே சக்திமிமாம் ஜகத்சு சர்வேபி ஹிருஷ்டா அபவத் க்ஷணశ్చ. இப்போது இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அத்த ஏகதா தக்ஷ கேஹே, கேஹம்னா என்ன? வீடு, கிரகம்னு அர்த்தம். பின் ஒரு காலத்தில் தக்ஷனுடைய கிரகத்தில் அம்பாள் சொல்லியிருந்தா இல்லையா, நானே சக்தி அவதாரம் பண்ணுவேன்னு. சாக்தம் மகஹா அதிருஷ்யத்தை, சக்தி சம்பந்தமான ஒரு தேஜஸ் காணப்பட்டது. அதான் சத்தின்னு பிறந்தா இல்லையா அம்பாள். தத் பாலா பபூவச்ச, அது ஒரு பெண் குழந்தை ஆயிற்று. இமாம் தே சக்தியும் விக்ஞாய, இப்பெண் இந்த பெண் குழந்தை தேவியின் சக்தியே அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுடுத்து. ஜகத்சு சர்வே அப்பி ஹிருஷ்டா, ஹிருஷ்டம்னா என்ன? மகிழ்ச்சி, ஹாப்பினஸ். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறா. க்ஷணச்ச அபவத், இதை வந்து உற்சவமாகவே எல்லாரும் ரொம்ப கொண்டாடுறா. ஏன்னா தக்ஷ பிரஜாபதி அப்படி இருக்கும்பொழுது அவாத்தில் வந்து ஒரு பொன் குழந்தை வந்து சக்தி ரூபமாக பிறக்கிறதுங்கும்போது கண்டிப்பாக மக்கள்லாம் வந்து சந்தோஷப்படுவா, அதை வந்து கொண்டாடுவா. இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ இரண்டாவது ஸ்லோகம். தக்ஷஸ்வகேஹா பதிதாம் சகார நாம்னா சதீம் போஷயதி ஸ்ம தாம் சஹா ஸ்மரன் வச்சஸ்தே கிரிஷாய காலே பிரதாய தாம் துவௌ சமதோஷயச்ச. இப்போ இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தக்ஷ ஸ்வகேஹா பதிதாம், தக்ஷன் தன்னோட இல்லத்திற்கு வந்து சேர்ந்த குழந்தைக்கு சதின்னு பேர் வைக்கிறான். நாம்னா சதீம் சகார அப்படின்னா என்ன அர்த்தம்? சத்தின்னு பேர் வச்சான். தே வச்சஸ்மரன், உங்களுடைய வாக்கம் அவன் ஞாபகம் வச்சுன்னு இருக்கான். அதனால் அந்த பொண்ணை என்ன பண்ணுறான்? காலே தாம் கிரிஷாய, தகுந்த தர தருணத்தில் சிவபெருமானுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறான். பிரதாய துவௌ கொடுத்து இருவரையும் சமதோஷயத்ச, தோஷம்னா சந்தோஷம், ரெண்டு பேரையும் சம காலத்தில் சந்தோஷப்படுத்தினான். இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். ஏவம் சிவ சக்தியுத புனశ్చ பபூவ கச்சத்சு தினேஷு தக்ஷஹ தெய்வாத் சிவத்வேஷமவாப தேகம் தத்போஷிதம் ஸ்வம் விஜஹௌ சதீ ச. இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஏவம் சிவ புனశ్చ. ஸோ இப்போ சிவன்கிட்ட திருப்பி சக்தி இணையரா, சக்தியோடு இணைந்தார். தினேஷு கச்சத்சு தக்ஷஹா, நாட்கள் பல கடந்த பின்னர் பின்னர் ஒரு தெய்வாதீனமாக சொல், அதாவது வந்து எல்லாமே பிரேரணையால் தான் நடக்கிறது. பகவத் பிரேரணை இல்லாமல் எதுவுமே நடக்காது. சிவ அபச்சாரம் படுறான் தக்ஷன். அப்போ சதி என்ன பண்ணுறா, தத் போஷிதம், தக்ஷனால் போஷித்து வளர்க்கப்பட்ட ஸ்வம் தேகம் விஜஹௌ, தன்னுடைய சரீரத்தை உபேட்சித்தாள்னா என்ன அர்த்தம்? தெஜு தெதிச்சுடுறதுன்னு அர்த்தம். அதாவது தியாகம் பண்ணிடுறா. எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த யாக குண்டத்திலேயே அம்பாள் விழுந்துடுறான்னு தான் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, தன்னுடைய யோக சக்தியினால் தன்னுடைய உடம்பை அக்னிக்கு கொடுக்குறா அம்பாள். தன்னுடைய யோகத்தினால தன்னுடைய உயிரை பிராணனை அடக்கி அப்படியே குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி அப்படியே இது அக்னி வந்து அம்பாளை எரிச்சுடுறது. இப்படித்தான் வந்து உண்மையிலேயே அதுதான் வந்து நடந்ததே தவிர யாரும் யாக குண்டத்தில் போய் விழுந்து தன்னோட உயிரை மாய்ச்சிக்கல. ஏன்னா அதெல்லாம் மகா பாவம், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. யாகமே பாதியில் தடைப்படவே கூடாது, அதுவே பெரிய பாவம். அதனால தானே எல்லாருமா வேண்டிண்டு அந்த தக்ஷனுடைய யாகம் தடைப்படாமல் நடக்கணும் அப்படின்னு திருப்பி சிவனை போய் எல்லாரும் வேண்டின்றதுனால அந்த ஆட்டு தலையை கொடுத்து மீதி யாகத்தை நல்லபடியாக முடிக்கிறா. ஏன்னா அவளுக்கெல்லாம் வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்துடும். இந்த மாதிரிலாம் வந்து யாகத்தெல்லாம் பாதியில் நிறுத்துறதெல்லாம் வந்து மகா பாவம். அதனால் அதில் போய் வந்து தன்னுடைய உடலை விட்டா அப்படிங்கிறது வந்து ஆச்சாரிய பெருமக்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஸோ தன்னுடைய யோக சக்தியினால தான் அம்பாள் வந்து தன்னுடைய உடலை தெஜித்தாள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இதுதான் இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். துக்கேன கோபேன சஹா சதீதி முஹுர்வதனுத்ருத தாரதேஹ பப்ராம சர்வத்ர ஹர சுரேஷு பஷ்யத்சு ஷார்ங்கி சிவமன்வசாரீத். இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. துக்கேன கோபேனச்ச, தன்னுடைய ஒய்ஃப்க்கு இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு ஒன்று சிவனால் அதை தாங்கவே முடியல. துக்கத்தினுடனும் கோபத்துடனும் அவர் என்ன பண்ணுறார், முகுர் முகுரஹான திரும்ப திரும்ப ஐயோ சதி அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் கதறிண்டு உதர் உத்ருததார தேகா, அந்த தேகத்தை மேலே போட்டுண்டு சுற்றி வந்துட்டு இருக்காராம், எல்லா இடத்துலையும் சுத்தின்னு இருக்காராம். சுரேஷு பஷ்யத்சு, தேவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் ஷார்ங்கி, ஷார்ங்கின்னா என்ன? வில்லு, வில்லை எடுத்துண்டு விஷ்ணு சிவம் அன்பச்சாரித்து, சிவம் அன்பச்சாரித்து, சிவபெருமான் பின்னாடியே அவரும் போயின்னு இருக்கார். இந்த சிவ அபச்சாரத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும் மாட்டிக்கல, அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். சிவனுக்கு அங்கே நிந்தனை நடக்கிற இடத்துல அவ ரெண்டு பேரும் அங்கே இல்லை, அவளை வச்சுண்டு அங்கே எந்த தப்பும் நடக்கலை. இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும், சிவனை எந்த இடத்துலையும் மகாவிஷ்ணு விட்டு கொடுக்க மாட்டார், மகாவிஷ்ணுவை எந்த இடத்துலையும் சிவன் விட்டு கொடுக்க மாட்டார். இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சிறந்த பாகவதோத்தமன் யாரு அப்படின்னு கேட்டால் சிவபெருமான். விஷ் சிறந்த விஷ்ணு பக்தன் யாருன்னா சிவபெருமான். சிவன் சிறந்த சிவபக்தர் யாருன்னு கேட்டால் பெருமாள். நம்ம தான் சண்டை போட்டுன்னு உட்காந்துன்னு இருக்கோம், அவளுக்குள்ள எந்த வேற்றுமையும் இல்லை. ஸோ இப்போ இதுதான் இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். ருத்ராம் சவின்யஸ்த சதீ ஷரீரம் விஷ்ணு ஷரௌ கைர்பகுஷச்சகர்த்த ஏகைகஷக்பேதுரமுஷ்ய கண்டா பூமௌ சிவே சாஷ்டசதம் ஸ்தலேஷு. இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ருத்ராம்ச வின்யஸ்த சதி சரீரம், அப்படியே ருத்ரன் தன்னுடைய தோளில் அம்பாளோட சரீரத்தை போட்டுண்டு அலைஞ்சின்னு இருக்காருன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? விஷ்ணு என்ன பண்ணுறார், இந்த இந்த உடல் இருக்கிற வரைக்கும் இவர் இப்படியே தான் அலைஞ்சின்னு இருப்பார். இந்த உடலை நம்ம என்ன பண்ணணும், பல துண்டுகளாக ஆக்கி நம்ம சிதற அடிச்சுடணும், அப்போ தான் இதுலேருந்து அவர் மீள்வார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறார், அநேகம் அம்புகளால் பகுச்ச சகர்த்த பல தடவை முறித்தார். ஹே சிவே மங்களதாரிணி, சிவான என்ன அர்த்தம், மங்களம்னு அர்த்தம். பூமௌ சாஷ்ட சதம் சதம் ஸ்தலேஷு அப்படின்னா என்ன அர்த்தம், நூற்றி எட்டு தலங்களில் அம்பாளுடைய பாகங்கள்லாம் விழருது. இப்போ நம்ம சக்தி ஸ்தலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அம்பாளோட ஒவ்வொரு பாகமும் விழுந்து அதெல்லாம் சக்தி ஸ்தலமாக ஆறுது. ஏகை கஷ ஒவ்வொன்றாக அமுஷ்ய கண்டா பேதுகு இதன் துண்டுகள் விழுந்தன. இதுதான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இதெல்லாம் ஒரு சக்தி ஸ்தலமாக ஆகணுங்கிறது அம்பாளோட பிரேரணை, அதனால தான் எல்லாமே நடக்கிறது. அதனால் சிவன் இந்தனை வந்து தக்ஷன் பண்ணுறது சரின்னு அர்த்தம் கிடையாது. இருந்தாலும் அவனை வந்து ஒரு ஒரு கேரக்டராக இந்த இடத்துல வந்து இவாளுடைய திருவிளையாடலில் யூஸ் பண்ணியிருக்கான்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். ஸோ இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் இதுதான். மீதி ஸ்லோகங்களும் அர்த்தங்களும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.